பரலோக பிதாவே, உமது அன்பிலும் கிருபையிலும் என்னை தாங்கி நடத்தும் உம்மை துதிக்கிறேன். என் இரட்சிப்பிற்காக சிலுவையில் தம்மை அளித்த இயேசு கிறிஸ்துவுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும் செலுத்துகிறேன். ஆண்டவரே, உமது வார்த்தை கேட்டு பெறுவோர்க்கு தருவீரென்று சொல்லுகிறது. இன்று நான் முழு நம்பிக்கையுடனும் தாழ்மையுடனும் உமது சந்நிதியில் வந்து நிற்கிறேன். என்மேல் பரிசுத்த ஆவியை பொழிந்து, என் வாழ்வை உமது சித்தத்துக்கேற்ப மாற்றும்படி வேண்டுகிறேன். இயேசுவே, என் மீட்பரே, என் உள்ளத்தை பாவங்களிலிருந்து சுத்திகரித்து, இருளின் சங்கிலிகளை முறித்து, உமது ஆவிக்கு பொருத்தமான பானையாக என்னை மாற்றும். என் சொந்த வலிமையால் அல்ல, பரிசுத்த ஆவியின் ஆற்றலால் வாழக்கூடியவனாக என்னை ஆக்கும்படி வேண்டுகிறேன். என் உள்ளத்தில் உமது நெருப்பை ஏற்றி, விசுவாசத்திலும் சேவையிலும் உறுதியானவராக நடத்தும் அருளை தந்து, உமது சத்தியத்தின் சாட்சியனாக தினமும் வாழச் செய்யும். பரிசுத்த ஆவியே, என் வாழ்க்கையை உமது நிறைவால் நிரப்பிச் சிற்றோடுகளைப் போல உமது ஜீவநீரை என்னுள் வழியச் செய்க. என் இதயத்தில் அன்பையும் அமைதியையும் வல்லமையையும் ஊற்றும். என் உதடுகளைத் திறந்து தேவனின் மகிமையை துணிச்சலோடு அறிவிக்கச் செய்யும். உமது மென்மையான குரலைக் கேட்டு நடக்கக் கற்பித்து, என் வாழ்வியல் வழியாக உமது ஆசீர்வாதங்கள் பிறருக்கு பாய்ந்து செல்லும் வகையில் என்னை உபயோகிக்கிறேன். அன்பும் கிருபையும் நிறைந்த தேவனே, என் கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும் அனைத்தையும் உமது கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாழ்வியல் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்தி, உமது ராஜ்யம் விரிவடைய கருவியாக என்னை ஆக்கும்படி வேண்டுகிறேன். பரிசுத்த ஆவியின் ஸ்நானம் உமது பிள்ளைகளுக்கான வாக்குத்தத்தம் என்பதைக் கைக்கொண்டு விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன். உமக்கு மகிமையும் மாட்சியும் நன்றியும் அனைத்தும் உண்டாகுக. சக்தி வாய்ந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.